வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை.
நாங்கள் இங்கேருந்து போகும்போதும் கையில் ஒன்றுமே இல்லை, வரும்போதும் ஒன்றும் இல்லை, அந்த பேரோடு வந்தோம். ஆனால் உதவி செஞ்சது முழுக்க எங்கள் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் தான், அவ்வளோதான். அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்வேன்.
பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். இன்றைக்கு பிரியங்கா அவங்க வராங்க. என்ன மாதிரி இருக்குது?
வராங்க எல்லாரும் வரவேற்கிறதுக்கு எல்லாம் வந்து பரபரப்பு பண்ணிக்கணுமா. இந்த என் ஃப்ளைட்டில் வந்த ஆக்களை விட வரவேற்க வந்த ஆக்கள் நிறைய பேர் இருக்கணும்.
அதானோ,
ஆனால் உண்மையில் அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். என்னென்னு சொன்னால், எங்களுடைய ஈழத்திலிருந்து ஒரு சிறுமி, ஒரு குறைந்த வயசுலேருந்து இந்தியாவுக்கு வந்து போயிட்டு ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் வந்து பாடல்களை பாடுறது, இல்லாட்டி அதில் வந்து ஒரு சின்ன வெற்றி என்றாலும் ஈட்டுன்றது ஒரு மிக எல்லாருக்கும் வந்து கனவாக இருக்கிற ஒரு விஷயம் தான். அது
ஏன்னா அங்கேயே நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு ஆறாவதாக வாரது கூட எங்களுக்கு பெருமையான ஒரு விடயம் உண்டு.
அதே
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களும் அவ்வளோத்துக்கு வரவேற்பு தந்திருந்தாங்க. அதை நான் குறிப்பாக இந்த இடத்துல சொல்லிக்கொள்ளணும். அடுத்தது வேடன்னு சொல்லி ஒரு ஆள் பாட்டு பாரு. அவர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இங்கே யாழ்ப்பாணம் தான். அவங்க பார்த்தீங்கன்னா ஈழத்தின் வழிகளை பாட்டாங்க பாடிக்கொண்டிருக்கார். அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாகி கொண்டிருக்கார். எல்லாருமே அந்த வீடியோ பாருங்கள். எல்லாருக்குமே அந்த வீடியோ பிடிக்கும்னு சொல்லி நம்புகிறேன். சரி, நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்ன
அதோட வந்து முக்கியமாக வந்து ஒரு விஷயம் நான் எங்கட காணலன்னு சொல்லலாம். இப்படி வந்து ஒரு பாடல்களோட ஒரு கலைகளை வந்து நான் கலைஞர்களை வந்து கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் ஒரு கல்வி ரீதியாக வந்து சாதிக்கிறார்களே வந்து கட்டாயம் நாங்கள் சம ரீதியாக வந்து நான் கொண்டாட வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு சொன்னால், இப்போ ஒரு படிக்கிறவர்களை வந்து இதை பார்த்துட்டு நான் போய்ட்டு ஒரு இந்தியாவில் ஒரு பாட்டு படிச்சுட்டு என்ன வந்து தூக்கி கொண்டாடுறவங்களுக்கு என்ற ஒரு எண்ணம் வராமல் நாங்கள் ஒரு படிப்பில் வந்து சாதிக்கிறார்களையும் இதே அளவில் நான் கொண்டாடி அவர்களையும் வந்து உலகத்துக்கு வந்து நான் காட்டணும்.
ஊக்குவிக்கணும்.
அதில் நீங்கள் சொல்லியிருந்ததும் ஓகே, அவரும் ஒரு பாடகர், அதே மாதிரி எல்லாரையும் வந்து கொண்டாடணும். இன்றைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறோம். பாங்க போயிட்டு பார்ப்போம் அப்படி என்ன இருக்குது, அவார்டு முறை கதைப்போம் என்ன மாதிரியான அனுபவங்கள் என்ன.
ஓகே சார், நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம் அண்ணா. இப்போ அண்மை காலங்களாகவே வந்து இப்போ குறிப்பாக இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து நிறைய சிறார்கள் வந்து தங்களுடைய திறமையால் இப்போ இந்தியாவுக்கு போகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
வணக்கம் தம்பி.
அதுலேயும் குறிப்பாக இந்த பாடல் திறமையில் அதிகமாக எங்களோட பிள்ளைகள் வந்து ஈடுபாடு காட்டுறாங்க.
கட்டாயம்
அதை தாண்டி பெற்றோர்களை வந்து அவங்கள இன்னும் ஊக்குவிக்கிறாங்க. இப்போ உங்களுடைய கருத்து என்ன? பிரியங்கா போய் இவ்வளோ தூரம் இறுதி வரைக்கும் போகாட்டியும் தன்னுடைய முழு திறமையும் வந்து காட்டியிருந்தாங்க.
கட்டாயம்.
இது சம்பந்தமாக உங்களுடைய
என்னென்னா பிரியங்கா வந்து 12 வயசு சிறுமி, ஒரு நல்ல டேலண்ட் பர்சன். அதாவது எல்லாம் நிறைய மொழியில் பாட்டு பாடுவா. எங்களோட பேண்டு யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் முதல் முதல்ல அரங்கேற்றினாங்க. தொடர்ந்து வேறு வேறு இசை நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்றைக்கு விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸில் போய் டாப் 10க்கு வந்து இன்றைக்கு முதலாக யாழ் ராகம் இசைக்குழு தான் அவருக்கு அறிமுகமாக
உங்களோட இதெல்லாம் படிச்சிருக்காங்க.
தைப்பொங்கல் நிகழ்ச்சி வந்து
தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் என்னங்கண்ணா என்ன நிஷன் தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் அந்த பிள்ளை எங்களோட தியாகி அறக்குடை நிறுவனத்தினுடைய ஒரு விழாவில் தான் அந்த பிள்ளை முதல் முதலாக படித்தது.
வாமதேவன் ஐயாட.
அது பிறகு நிறைய இசை நிகழ்ச்சியில் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறா. அப்படி இருக்க தான் அந்த விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர்ஸ் மேடை அவருக்கு கிடைச்சது. அங்கே போய் நின்றுண்டும் 20க்கு மேற்பட்ட பாடல்களை படிச்சிருக்கிறா. அதில் டாப் 10க்கு எடுபட்டு இப்போ ஃபைனலுக்கு வருவாண்டு நாங்கள் எல்லாருமே காத்திருந்த வேளையில் அது 6 பேரோட அதை 5 பேரோட முடிச்சிட்டாங்க. 6வது ஆள் எங்களை பிள்ளை. இருந்தாலும் அது எங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான போட்டியாளர்களில் ஒரு 10க்குள்ளே வந்து 6க்குள்ளே வாடுறது மிக கஷ்டமான விஷயம். அதுவும் இந்த வயசில்.
நான் உங்களுக்கு தெரியும், இந்தியா ஒரு கலைக்கு பேர் போன ஒரு நாடு. அந்த இந்திய நாட்டில் இந்திய பாடகிகளோட எத்தனையோ ஆசிரியர்கள் அவங்களுக்கு கற்பிக்கிற சூழலில் இங்கே இருந்த ஒரு பிள்ளை போய் இந்த நிலைக்கு வாரதுன்றது ஒரு மிக பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அந்த வகையில் எங்களுடைய சிறுமியை நாங்கள் இங்கே வரவேற்கிறதுக்கு எல்லாருமே வந்திருக்கிறோம். யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, தமிழர்களாக, இந்த எங்களை பிள்ளையாக, எங்களோட செல்லக்குட்டியாக, எங்களை குட்டியம்மாவை நாங்கள் வரவேற்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
எங்களோட ஒரு பிள்ளையாக
அந்த வகையில் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்று சொன்னால், இன்னும் நிறைய பிள்ளைகள் இங்கிருந்து வெளியால் வர வேணும். உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்ஸ் மூலமாகத்தான் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியால் வருது. இந்த விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து எங்களோட பிரியங்காவினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
இதே மாதிரி சாதிக்கணும்னு துடிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து போயிட்டு அவங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க?
கட்டாயம் என்னென்னு சொன்னால், இந்த விஷயத்திலையும் இன்றைக்கு நடக்கிற இந்த பிரியங்காண்ட சூப்பர் சிங்கர்ஸ் நிகழ்வில் அவருடைய பேரண்ட்ஸ் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார சிக்கல், நிறைய பொருளாதார சிக்கல். அவை இந்த பேரண்ட்ஸ் அந்த குடும்பமாகவே அங்கே நின்றுருக்காங்க. அப்போ நான் இந்தியாவில் ஒரு குடும்பம் ஸ்டே பண்ணி நிற்கிறேன்னா அவ்வளோ செலவு.
கண்டிப்பாக
அப்போ அந்த தங்களுடைய வருமானங்கள் இல்லாத சூழலில் தங்களோட செலவுகளையும் பொருட்படுத்தாத தங்களோட பிள்ளை சாதிக்க வேணுமென்ற ஒரு எண்ணத்தோடு அங்கே அவை நின்றிருக்கிறேன். அதே மாதிரி இனிவரும் காலங்கள்லையும் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளையும் இவ்வாறான கலைத்துறையில் ஆர்வமுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு தாங்கள் எவ்வளோ காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்லை, எங்களோட பிள்ளை ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காம அதை பெற்றோர் தான் வெளிக்கொண்டு வரணும்.
வெளியே கொண்டு வரணும்.
ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் முன்னுக்கு வரணும்னா அவங்க தேவைப்பம் தான், அவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால்
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த ஒத்துழைப்பை எல்லா பேரண்ட்ஸும் கொடுக்கணும்.
கண்டிப்பாக பேரண்ட்ஸ் தான் அவங்கள ஒத்துழைப்பு பண்ணணும்.
கண்டிப்பாக. நீங்களும் இன்னும் நிறைய பாடல்களை வந்து உருவாக்கி இதே மாதிரி வெளியில் கொண்டு வரணும். நீங்களும்
கட்டாயம். நாங்கள் நார்மலாகவே எங்களோட பேண்டு ராகம்ஸ் பேண்டில் பிரச்சனை என்னென்னு சொன்னால், யாரும் புதுசாக பாடுறதுக்கு ரெடி என்றால் அங்கே இனம் கண்டுட்டோம்னு சொன்னால், நான் கட்டாயம் வந்து அரங்கங்களில் கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு சான்ஸ் கொடுத்து இப்போ பிரபலமாக இருக்கிற யாழ் மரத்தில் இருக்கிற நிறைய பிரபலமான பாடகர்கள் எங்களோட இசைக்குள்ளே தான் படித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சூப்பர் சிங்கர்ஸில் போன பிள்ளையும் எங்களோட இசைக்குள்ளே படித்த பிள்ளை தான். அதில் நாங்கள் சரியான மகிழ்ச்சி அடைகிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க அவங்க வாழ்த்துறதுக்காக. அதில் கேக் கட் பண்ணுற ஃபோட்டோலாம் அதில் இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பொக்கியோட எல்லாம் ஆட்கள் வந்து நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது.
அதாவது வந்து பிரியங்காவுக்கு வந்து இந்த நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, 3 ஜட்ஜஸ் மேடம் வந்து இதை சைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
சைன் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
இதில் மூணு ஜட்ஜ் மேடம் சைன் பண்ணி கொடுத்த கிட்டார் ஒன்று இருக்கு பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகா இருக்குன்னு சொல்லி. வாவ், வேற லெவல் கைஸ், வாவ். பிள்ளை காலையில் அது போல.
ஹாய் பாருங்க, இந்தியாவில் இருந்து தாய்நாட்டுக்கு வந்துட்டாங்க.
ஓகே, பிரியங்கா வந்துட்டாங்க. ஓகே, அவங்க காலில் சின்ன அடி ஏற்கனவே கொஞ்சம் சிலிப்பாயினோட அவங்க கால் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது.
என்ன நடந்தது இந்த பிள்ளைக்கு?
ஏர்போர்ட்டில் ஏறிக்க கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆகிட்டுது.
அங்கே ஏறி
அதனால் கொஞ்சம்
இந்த மாலை போட்டு ஆளை வரவேற்கிறாங்க பாருங்க.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா
தொடர்ந்து அடுத்த மாலை,
அடுத்ததாக மாலை ஒரு
கௌரவத்தோடு அவர்கள்
வருகை தந்த எல்லாருமே வந்து பாருங்க மாலை போட்டு வர வைக்கணும்.
அண்ணா அண்ணா அண்ணா
எல்லாருமே வந்து பாருங்க வந்திருக்கணும். அடுத்ததாக வந்து பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படணும்.
குட்டி பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா பொன்னாடை போட்டு பாருங்க, எவ்வளோத்துக்கு ஒரு அழகான ஒரு அற்புதமான தருணம் பாருங்க.
எல்லாம் பின்னுவாங்க, எல்லாம் பின்னுவாங்க, எல்லாம் பின்னுவாங்க,
போடுங்க.
கண்ணன் அண்ணா இப்பொழுது அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்.
இந்த
வருகை தந்த எல்லாருக்குமே மாலை மரியாதை வந்து வழங்கப்படுகிறது.
வந்தா பிள்ளைக்கு
அடுத்ததாக லக்கி உரிமையாளர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது, மாலை போடப்படுகிறது.
அந்த வேற வேற பொன்னாடைங்க.
ஓகே ஒன்று கொடுத்து மறுபடியும் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
எல்லாம் முடிஞ்சா பொன்னாடை கணக்கில்ல கணக்கு எல்லாத்தையும் விடுது. ஏன் வைப்பாங்க யார் கையில் அண்ணன் பொண்ணாடு போடுங்க. ஒன்று மாலை போட்டீங்களா? இதான் போட்டீங்க மாலை. பொன்னாடு போட்டீங்களா?
தொடர்ச்சியாக உறவினர்கள் எல்லாருமே
இந்த வேறு பொன்னாடு பொன்னாடு ஒன்று இந்த போடுங்க. தங்க
அடுத்து அவருடைய புகைப்படம் தாங்கிய ஒரு ஃப்ரேம் ஒன்று மீண்டும்
இந்த அக்கா போடுங்க. இந்த யாருக்குண்ணா போடுங்க.
இப்போ பரிசளிக்கப்படுது.
வழங்கப்படுகிறது, பரிசளிக்கப்படுகிறது.
அம்மா போடுறேன். அம்மாவுக்கு பொன்னாடு போட்டீங்களா?
வேற வழி இல்லை எங்களுக்கு.
சீனா போட்டீங்களா? சரியா
கௌரவிப்புகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க, பிள்ளைக்கான கௌரவிப்புகள்.
எனக்கு தான் எனக்கு எனக்கு
நம்ம எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணுதான். நம்ம எப்ப வேணா எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணுதான்.
சரி, ஓகே பிரியங்கா சொல்லுங்க, என்ன மாதிரி உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த ஸ்டேஜ் கிடைக்குமென்றதே ஒரு கனவுல தான் யோசிச்சு பார்த்தேன்.
கண்டிப்பா.
அது இவ்வளோ பக்கத்தில் எனக்கு கிடைக்குமென்று நான் நினைக்கவே
எதிர்பார்க்கல என்ன? ஓகே, வாழ்த்துக்கள். அதோட எல்லாருக்குமே இங்கே எல்லாருக்குமே தமிழர் எல்லாருக்குமே சந்தோஷம் நீங்கள் அப்படி வந்தது.
எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்குமே, தமிழ் உள்ளவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நான் பாடுவேன், இன்னும் நான் நிறைய அதுக்கு நீங்கள் எல்லாம் சப்போர்ட்
முன்னுக்கு வரணும் கண்டிப்பாக. பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும், இனித்தான் ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு பிரியங்கா?
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து எனக்கு வந்து இப்போ என்னது கொஞ்சம் பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோட ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
எஸ், இவ போகிறதுக்கு வந்து பிரதானமான
உங்களுக்கு வேறு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோமா?
இருந்திருக்கிறீங்க. உண்மையில ஏன் இப்படி செய்யணும்னு யோசிக்கிறீங்க?
இப்போதைக்கு ஒன்றும் தெரியலை. நான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எப்போ
மக்கள் வாய்ப்பை நாங்கள் கொடுப்போம். எங்களுடைய ஆதரவையும் எங்களுடைய வாய்ப்பை நாங்கள் கொடுப்போம்.
எங்களோட பிள்ளைகளுக்கு எப்பவுமே நாங்கள்
இனிமே இதே மாதிரி செய்வீங்களா?
வாழ்த்துக்கள். கஷ்டங்கள்ல இருந்து அந்த மேடைக்கு போறோம். கண்டிப்பா என்னோட உதவி வந்து கண்டிப்பா இருக்கும்.
நீங்க ஊர் தானே இல்லை வெளிநாட்டுல இருந்து?
இல்ல, நான் நுவரெலியா.
நுவரெலியா இருந்து?
ஆமா, நான் அப் கண்ட்ரி மலையகத்துல இருந்து ஒரு உங்களை ஜப்னாவுக்கு நான் ஹெல்ப் பண்றதை பத்தி ரொம்ப பெருமைப்படுறேன். இனி வரும் காலங்களையும் கண்டிப்பா என்னோட சப்போர்ட் இருக்கு.
அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
இன்னும் பல பேர் இதே மாதிரி வாய்ப்புகள் கொடுங்க.
Thank you.
இப்போ விதுடாட் யூடியூபர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பொன்னாடை போட்டு மாலை நம்மளோட கௌரவிச்சிருக்கிறார்.
சரி, வெளியில எடுப்போம்.
ஓகே, வாங்க. ஓகே, நாங்கள் வெளியே இருக்கோம். வாங்கம்மா.
கேட்குற கேள்வி இருந்தா கேளுங்க. கேட்குற கேள்வி இருந்தா பரவாயில்ல, வெளியிலே வருவாங்க, கேளுங்க. ஏதாவது கேட்க போறீங்களா? கேளுங்க. துவா உங்கள் துவா.
இல்ல, வழியில
எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக
உங்களுக்கு பிடிச்ச பாடல்
எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, நீ ட்ரை பண்ணு, நீ உன் டேலண்ட்க்கு நீ கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு வருவேன்னு சொல்லுவேன்.
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு?
இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா இல்லை இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி இல்லை, கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும்.
கல்வி முக்கியம்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஒன்று பாடு.
ஏதாவது ஒரு பாடல் உண்டு எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமாக படிச்சிங்கன்னா சரி.
மைக்கை கீழே.
வருவாய் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, மழையில் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட அழைத்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
Okay, thank you.
Yamuna அக்கா தான், யமுனா அக்காவும் லக்கி அண்ணாவும் சுதி அங்கிள் அவர் தான் எனக்கு
முக்கியமான இடத்தை சுகியை நாங்கள் கொடுப்போம்.
சுஜி நாங்கள் பின்னால் இருக்கிறோம். ரொம்ப
பண்ணினதை சொல்லுங்க. உங்களோட அக்கா என்ன பண்ணினாங்க உங்களுக்கு?
எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. எனக்கு கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ஸ்பான்சர் அவங்க தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. ரொம்ப கைண்ட்லியாக எப்போ இவங்க வந்து எங்கள் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க.
அதே போல் அவங்க மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்காண்டி ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டல்.
நீங்கள்
ஒரு சில வார்த்தை.
எனக்கு உண்மையாகவே இன்னைக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனால் பிரியங்காவோட டேலண்ட்னால தான் அவள் இந்த அளவுக்கு வந்தா. பட் நானும் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப பெருமைப்படுறேன்.
அப்பா ஒரு சில வார்த்தை. 7 மாசத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் முன்னு வாங்க, முன்னு வாங்க.
7 மாசத்துக்கு 9 மாசம்.
9 மாசம்.
ஆமாம், ஏற்கனவே 3 மாதம் அங்கே இருந்தோம். அப்போ அப்படி இருக்கும்போதெல்லாம் நிறைய ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. கண்ணண்ணெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, கண்ணனால எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு. நிறைய பேர் செய்தாங்க. அப்புறமா வந்து அக்கா வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய தமிழர்கள், ஈழத்தமிழர் நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச விஷயத்த பிள்ளைக்காக செஞ்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நிறைய விஷயத்த செய்தது அக்கா தான். அக்கா தான் முன்னுரிமை கொடுக்கணும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அவங்களால இயன்ற விஷயத்த எங்களுக்கு கடைசி வரைக்குமே சப்போர்ட்டாக நிறைய பேர் செய்தாங்க. நாங்கள் இங்கேருந்து போகும்போதும் கையில் ஒன்றுமே இல்லை, வரும்போதும் ஒன்றும் இல்லை, அந்த பேரோடு வந்தோம். ஆனால் உதவி செஞ்சது முழுக்க எங்கள் தமிழர்கள், ஈழத்தமிழர் தான். அவ்வளோதான். அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்வேன்.
ஈழத் தமிழர்களும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேன். ஈழத்தமிழர்கள் தான் நிறைய பேர் கண்ணனை மூலியமாகவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஈழ முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான்.
ஈழத்தமிழர்கள்.
இது அவங்க வந்து அங்கே உள்ள தமிழர்கள் எல்லாம் மொத்தத்தில் எல்லாம் ஸ்ரீலங்கா தான், அவ்வளோதான்.
இப்போ பாடசாலை எப்படி ஊக்கம் அளித்தது?
இல்லை, இப்போ இவ்வளோ நாளாக போகலை, இனி கொண்டு போய் சேர்க்கணும்.
நன்றி அம்மா. வாங்க, ஒரு சில வார்த்தைகள்.
பேச மாட்டேன்.
அங்கே பேசுனீங்க மைக்கில், வாங்க. டெலிவிஷனில் பேசுனீங்களே 9 மாதம் முன்னாடி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க ப்ரோ.
எங்கட எல்லா தமிழர்களும் சப்போர்ட் பண்ணபடியாக தான் இன்றைக்கு இவ்வளவு தூரம் கடைசி வரைக்கும் அவ போராடித்தான் பிள்ளை இது வரைக்கும் வந்தவ. அதே மாதிரி இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்கும், எங்கட நாடும் சரி உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாவா இன்னும் பாடுவா, இன்னும் நிறைய மேடைகளை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து மாவாக்கு இதே சப்போர்ட்டை கொடுத்து கொண்டே இருக்கும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட நேரத்தை செலவழித்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே.
தொடர்ந்து ஊர்வலமாக பிள்ளையை கொண்டு வந்து கொண்டிருக்கீங்கன்னா இப்படியே தொடர்ந்து கொக்குவிலுக்கு போக போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோத்துக்கு அழகான ஒரு நல்ல காட்சின்னு சொல்லி ஹாய் ஹாய் காட்டி கொண்டு போகிறேன். தொடர்ந்து இந்த இடத்துல பின்னால் வரிசையில் வாகனங்கள் போய் கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.